Manoj Bharathiraja அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார், நெஞ்சுவலி வந்து அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். மிகப்பெரிய அளவில் அது எல்லோருக்குமே நம்ப முடியாத ஒரு சோகமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. வாழ வேண்டிய வயதில் இப்படி போயிட்டாரே அப்படின்னு எல்லோருமே மிகப்பெரிய அளவில் அவருக்கு இரங்கலை தெரிவித்து வந்துட்டு இருந்தாங்க. திரைப்பிரபலங்கள் பலருமே நேரில் போய் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. நிறைய ரசிகர்கள் வந்து அவருக்கு இப்படியா நடக்கணும்னு தங்களுடைய இரங்கல்களையும் அனுதாபங்களையும் அந்த குடும்பத்துக்கு தெரிவித்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ அவருடைய சித்தப்பா ஜெயராஜ் அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்காரு. ஏற்கனவே அவர் மூன்று அடைப்புகள் அவருக்கு வாழ்வில் இருந்துச்சு. ஆப்ரேஷன் வேணான்னு சொன்னார். மருத்துவர்கள் இல்லை, இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி அவருக்கு தைரியம் கொடுத்து அதை பண்ண வச்சாங்க. அந்த சூழ்நிலையில் இப்போ மீண்டும் மறுபடியும் வந்து மிகப்பெரிய அளவில் திடீரென சமீபத்தில் அவர் காலமானது எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன சொல்லியிருக்கார் ஜெயராஜ் அவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னதான் மனோஜ் அவர்கள் சினிமாவில் பிடிக்காம முதல் படம் தாஜ்மஹால் நடித்திருந்தாலும் அடுத்த படத்துல எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாரு பாரதிராஜா அவர்கள்னா, உனக்கு விருப்பம் இருந்தால் நடி, இல்லைன்னா நீ நடிக்க வேணாம் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாராம். ஆனால் நம்ம இந்த துறைக்குள்ளே காலடி எடுத்து வச்சுட்டோம், ஜெயிக்காமல் நம்ம திரும்பி போகக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருந்தாராம் மனோஜ் அவர்கள். அதே போல் அவர் நிறைய படங்களை இயக்கணுன்ற கனவுகளோடு இருந்தார். மிகப்பெரிய அளவில் நிறைய முயற்சிகளை அவர் செய்தார். ஆனால் அது எல்லாமே அவருக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தான் வந்து இறந்து போக போகிறோம் அப்படின்ற சூழ்நிலையில் கூட இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் இயக்க போகிற படங்களை பற்றி பேசியிருக்கிறாரு. எங்கே ஷூட்டிங் வைக்கணும் அப்படின்றத பற்றி பேசியிருக்கிறாரு. படக்குழுவினரிடம் பேசியிருக்காரு. இவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதே போல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க இதயத்தில் அப்படின்னு தெரிஞ்சதுமே ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. இல்லை, நான் வந்து ஜெயிக்காமல் நான் வந்து உட்கார போகிறது கிடையாது, ஓய போகிறது கிடையாது அப்படின்னு மனோஜ் அவர்கள் வந்து சொல்லியிருந்திருக்கிறாரு. அதே போல் நிறைய பேட்டிகளில் சொல்லியிருப்பார், என்னுடைய அப்பாவை போல வேறு யாரும் இருக்கவே முடியாது, என்னதான் எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் எனக்கு மிகப்பெரிய அளவில் அப்பா ரொம்பவே முக்கியமானவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே போல் பாரதிராஜா அவர்களுக்கு தேவையான விஷயங்கள், யாரை மீட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே மனோஜ் அவர்கள் தான் பார்ப்பாராம். பாரதிராஜா அவர்களை பார்க்கணுன்னா மனோஜ் அவர்களிடம் வந்து முன்னாடியே வந்து கால் ஷீட் வாங்கிட்டு தான் போகணுமா. இப்படி பல விஷயங்களை அப்பாவுக்கும் பையனுக்கும் சில சில சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட ரொம்பவே அப்பா மேலே பாசமாக இருப்பாராம் ஜெயராஜ் அவர்கள். அப்படி ஒன்றும் பாரதிராஜா அவரை கட்டாயப்படுத்தி நடிக்க சொல்லலை. உன்னுடைய இஷ்டம், உனக்கு பிடிக்கலன்னா வெளிநாடு போ, இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ண அப்படின்னு தான் சொன்னாரே தவிர அவரை கட்டாயப்படுத்தலைன்னு சமீபத்தில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயங்கள் இப்போ ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.